அன்பார்ந்த சவுண்ட் சர்வீஸ் வாடிக்கை வாடிக்கையாளர்களே, நான் கோயம்புத்தூரில் ஐம்பது வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணேன். கோயம்புத்தூர் தீன்பாய் பேசுகிறேன். நான் ஆர்கெஸ்ட்ரா நடத்திட்டு இருக்கிறேன், சவுண்ட் சர்வீஸ் வச்சிருக்கிறேன். நம்ம மக்கள் எல்லாம் பாடுறவங்க எத்தனையோ ஸ்டூடெண்ட் நம்மள்ட்ட இருந்து போயிருக்கிறாங்க. சவுண்ட் சர்வீஸில் நான் பி ஆடியோ சவுண்ட் வச்சிருக்கிறேன், அகுஜா சவுண்ட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன் ஸ்பீக்கரு, மாயா சவுண்ட்ஸ் கடைசியாக வாங்கினேன். பத்து வருஷத்துக்கு மேலே அந்த மாயா சவுண்ட்ஸ் ஒரு பதினாறு ஸ்பீக்கர் வாங்கினது. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு வருமானத்தை விட்டுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா two hundred two fifty watts அது ஒரு எட்டு டாப்புக்கு போட்டிருக்கிறேன், நாலு ஸ்கொயருக்கு போட்டிருக்கிறேன். இது வந்து இன்னத்த வரையும் கிட்டத்தட்ட பத்தாண்டுகள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வாங்கினேன். அதில் எழுதியே வச்சிருக்கிறாரு கேரண்டின்னு. அந்த அன்னைக்கு வாங்கின இது வரையும் பேப்பர் போகலை, கேரண்டி. ஆனால் பி ஆடியோ வாங்கினேன், பி ஆடியோ பேப்பர் போயிருச்சு. பேப்பர் பி ஆடியோ இதை விட விலை ஜாஸ்தி, அகுஜா இதை விட விலை ஜாஸ்தி. டூ ஹண்ட்ரட் வந்த புதுசில் பயன் வந்த புதுசுலேயே வாங்கினது. அகுஜா எத்தனையோ தடவை பேப்பர் போயிருக்கு. ஆனால் இதுக்கு போடுற இதே பி ஆடியோ பி ஆடியோக்கு போடுற பவர் ஆப் தான் இந்த மாயா இவங்க மாயா இதுக்கு வந்து நான் வாங்கிட ஸ்பீக்கருக்கும் போடுறேன். மாயாவுக்கு two thousand mass kit Ahuja German kit, அதே தான் இதுக்கும் போடுறேன் அதுக்கும் போடுறேன். நாலு வச்சிருக்கிறேன். அதுக்கு ஒரு நாலு நாலு ஸ்கொயருக்கு ஒரு பவர், நாலு ஸ்கொயருக்கு ஒரு பவர். இதே மாயாவில் எட்டு இருக்குது, நாலு அணத்துக்கு ஒரு பவர், நாலு அணத்துக்கு ஒரு பவர். இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ், மூவாயிரம் வாட்ஸ் ஸ்டுடியோ மாஸ்டரும் போட்டுட்டேன். ஒன்றுமே என்னன்னு கேட்கல, ஃபுல் சவுண்டு வச்சு போட்டிருக்கிறேன். இதுவரை ஒன்றுமே மாறல. இதுவரை ஆண்டவன் முன்னேற்றத்தில் நான் இப்போ தான் பள்ளி வாசல் போய்க்கிறேன், நோன்பு இருக்கிறேன், பொய் சொல்லலை. பெருமைக்காக அவங்க ஒரு லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்குறேன், நான் தான் அவருக்கு கொடுக்குறேன். ஜேபிஎல் கொடுத்துருக்கிறேன், அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் கொடுத்தா பேப்பரை போட்டு தர்றாங்க. ஆனால் இன்னத்த வரையும் தொழிலை வந்து கண்ணியமா நான் தம்பி அருமையான வேலைக்காரன், நல்ல வேலை. நான் எப்படி சொல்றேனோ ஆர்கெஸ்ட்ராவில் இப்படி இருக்கணும், பேன் தட்டக்கூடாது, குவாலிட்டியா இருக்கணும்னு சொன்னேன். அந்த குவாலிட்டியா சொன்னாரு. இன்னத்த வரை அந்த ஸ்பீக்கரும் போகல, குவாலிட்டியா இன்னைக்கு வந்து அந்த எட்டு டாப்பு சூப்பரா இருக்குது. உண்மையாவே என்ன நீங்க பொய் சொல்றதா இருந்தா உக்கரத்துல இந்த பக்கம் Sargam Deena audios and lights நான் வச்சிருக்கிறேன். என்னோட ஸ்பீக்கரை வந்து பார்க்கலாம். நான் எத்தனை நேற்று கூட ப்ரோக்ராம் இருக்கு எனக்கு. நாளைக்கு டிஜே டிஜே ப்ரோக்ராமுக்கு அவர்கிட்ட தான் நான் போடுறேன். ஜேபிஎல் ஜேபிஎல் ரெண்டு போடுவேன், பி ஆடியோ டாப்பு போடுறது இல்லை. இப்போ இவரோட டாப்பு தான் நாலு நாலு வருது மாயா. இதில் வந்து நாலு ஸ்பீக்கர் நாலு ஸ்பீக்கர் இரநூத்தம்பது வாட்ஸ். இதில் நான் இதில் ரெண்டு போடுறேன், இதில் ரெண்டு போடுறேன். சென்டரில் வந்து ஜேபிஎல் போடுறேன். ஆனால் ஜேபிஎல் குவாலிட்டி கிடைக்குதுங்கிறதா போட்டேன். சவுண்ட் ஏற்ற இதில் சவுண்டும் கிடைக்கும், குவாலிட்டியும் கிடைக்கும். Two thousand mass.